நல்லா இருக்குதியலா? ஆமா மருமகளே, நாங்க நல்லா தான் இருக்கோம். இவ வர்றது வரைக்கும் நாங்க நல்லா தான் இருந்தோம். ஆனா இனிமேல் தான் எப்படி இருக்க போறோம்னு எங்களுக்கே தெரியல. என் மருமகளுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. நல்லா இருக்கீங்களா தேன்னு வேற விசாரிக்கல. எத்தி மாமா வீட்ல இல்லையோ? மருமகளே, உங்க மாமனாரு வெளியே கடை வரைக்கும் போயிருக்காரு.
சுசீலா,
எப்பாடா வந்துட்டாரா? இவகிட்ட கடந்து தனியா அல்லோல படந்துமேன்னு நினைச்சேன். நல்ல வேளை இவரும் வந்துட்டாரு.
என்னடி ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்கா?
அங்க பாருங்க, நம்ம மருமக வந்திருக்கா. மாமா உங்களுக்கு 100 ஆயுசு. இப்பதான் அத்தைகிட்ட உங்களை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க உடனே வந்துட்டிய.
ஆஹா, எனக்கு 100 ஆயுசா?
மாமா அத்தை கூட சேர்ந்து நில்லுங்க.
என்னடி சுசீலா, மருமவளுக்கு பேச்சே சரியில்லை.
எனக்கும் அதாங்க ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கே வந்தா. வந்தவா வாசல்ல வச்சு எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க.
என்னடி சொல்லுதா? உனக்கு மருமவ ஆரத்தி எடுத்தாளா?
ஆமாங்க, அவ ஆரத்தி தட்ட அவங்க அம்மா வீட்ல இருந்து வரும்போதே கையோட கொண்டுட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். எனக்கு வாசல்ல வச்சு ஆரத்தி எடுத்து, மாமியாரே மாமியாரே வாங்க, உங்க வலது காலை எடுத்து வச்சு வாங்க அப்படின்லாம் பாட்டு பாடுனாங்க.
ஆஹா, என்னடி நடக்கு நம்ம வீட்ல?
அதான் சொல்லுதம்லாங்க, எனக்கே ஒண்ணு புரிய மாட்டேங்குது. எத்தே, நீங்களும் மாமாவும் சேர்ந்து நில்லுங்க. மருமகளே, இப்ப என்ன சொன்ன? மாமா கண்ண கண்ண உருட்டாம சிரிச்ச மாதிரியே நில்லுங்க. அதான் சொல்லுதல்ல, கண்ண கண்ண உருட்டாம சிரிச்ச மாதிரி நில்லுங்க.
இது நம்ம வீடா நம்ம மருமவளான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டோமோ?
ரெண்டு மிதிய கொடுத்தா தெரியும் இது நம்ம வீடா என்னன்னு. யாத்தாடி, என் மருமவ காலை இழுத்து கீழே தள்ளி போட போறா போலுக்க.
எடி, உன் மருமவ என்னடி பண்ணுதா?
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் காலை இழுத்து கீழே தள்ளி போட போறான்னு நினைக்கேன். மருமவள, வயசான காலத்துல எங்க ரெண்டு பேரும் காலை இழுத்து கீழே தள்ளி போடுறாங்க. இது என்னதை என்ன பத்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுதான் இப்படி கால்ல விழுந்து கிடக்கு.
என்னது ஆசீர்வாதமா?
ஆமா மாமா, உங்க மருமகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதை நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எடி, இங்க என்ன நடக்குடி? நம்ம மருமவ நம்ம கால்ல விழுந்து ஆசீர்வாதம் கேட்காளா?
ஆமாங்க, அப்படிதானே சொன்னேன். எனக்கு ஒண்ணு புரியலங்க, எப்படி இருந்த மருமவ இப்படி மாறிட்டா?
எடி, இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமோ?
தெரியலையேங்க, தெரிஞ்சா நானும் இப்படியா நிக்க போறேன். எல்லாம் நம்ம வீட்ல தலைகீழா நடக்குங்க. எத்தை மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க, இல்லன்னா காலை இழுத்து போட்டுருவா.
சரிடி, நல்லா இரு மருமவள.
எத்தை நீங்களும் சொல்லுங்க. மருமோள, ரொம்ப நல்லா இரு மருமோள. சரிங்க தே. நீங்க ரெண்டு பேரும் ஏன் என்ன இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும் தே. எப்படி இருந்த நம்ம மருமவ இப்படி நம்ம கிட்ட எல்லாம் மரியாதை காட்டுற அளவுக்கு நல்லபடியா மாறிட்டாளேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மாமா, நீங்களும் அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா மருமவள, அதே தான்.
என் மனசெல்லாம் மாறிட்டுதே. உங்களை எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிடணும்னு மனசார நினைச்சிட்டு.
தான் எங்க அம்மா வீட்ல இருந்து வந்திருக்கேன். இனிமேல் நீங்க கவலைப்படவே கூடாது. இந்த வீட்டை எல்லாம் பொறுப்பா நானே பாத்துக்கிடுவேன். ஏங்க, இதெல்லாம் கனவா இல்லடா நிஜமா? நிஜம் தான் தே, கனவில்ல. உங்களுக்கு அப்படி சந்தேகமா இருந்தா என்ன வேணா ஒரு அடி அடிச்சு பாருங்க தே. என்னது, ஒண்ணு அடிக்கணுமா? எத்தே, உங்களுக்கு இது கனவா இல்லனா நிஜமான சந்தேகமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல தே, அதான் என்ன ஒரு அடி வேணா அடிச்சு பாருங்கன்னு சொன்னேன். திருப்பி எல்லாம் அடிக்க மாட்டேன் தே, பயப்படாதீங்க. ஒரு அடி வேணா அடிச்சு பாருங்க. என்ன தீவா, அவள ஒரு அடி அடிக்க சொல்லுதா? ஒருவேளை உண்மையிலேயே திருந்திட்டாலோ? திருந்தினா சந்தோஷம்தான். சரி, நம்ம நம்புவோம். எதுக்கும் அவளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாப்போமே. மருமவள, நீ நல்லபடியா மனசு திருந்தி வந்திருக்கேன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். நான் உன்னை நம்புதேன் மருமவள, இது கனவில்ல நிஜம்தான். எத்தே, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இட்டி என்ன டி உன் மருமகளுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்க?
அட பேசாம இருங்க, அவதான் திருந்திட்டேன்னு வாய் நிறைய சொல்லுதாள்ல, நம்புவோம்.
சரி, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும்.
என்ன மருமவள அங்கேயும் இங்கேயுமா பாத்துக்கிட்டே நிக்கா? ஒண்ணு இல்ல தே, வீடெல்லாம் ஒரே தூசியா கிடக்கல, அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இல்ல மருமவள, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூத்து வாரி அவளை குப்பையை வெளியே கொண்டு போய் கொட்டுனேன். இல்ல தே, கொஞ்சம் தூசியா தான் கிடக்கு, அதான் இனி வீட்டையெல்லாம் நான் நல்லபடியா பாத்துக்கிடுதேன்னு சொல்லுதம்ல. நீங்களும் மாமாவும் இந்த சோபால உட்காருங்க தே. இல்ல மருமவள பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தூசியா கிடக்கல, நான் வேணா அவளுக்கு தூத்து வாரிடுவேன். எத்தே, நான் சொல்லுதம்ல அதை கேளுங்க தே. நீங்களும் மாமாவும் சோஃபால உட்காருங்க, வீட்டை நான் கிளீன் பண்ணிக்கிடுவேன். சரி மருமவள.
எடி நம்ம வீடாட்டி இது, என்ன நடக்குனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டக்கா. தலையெல்லாம் சுத்துத மாதிரிலாட்டி இருக்கு.
பேசாம இரு ஒய், எனக்கு தான் ஒண்ணு புரியல. நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்துருக்கல, அதே மாதிரியே உட்கார்ந்துருங்க.
ஆமா எடி, ரமேஷுக்கு போன் பண்ணி சொன்னியா அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்திருக்கான்னு?
அவனுக்கு போன் பண்ணதுக்கே எனக்கு நேரம் இல்லையா? மருமவ திடுது பண்ணல வந்து நிக்கா.
சரிடி, அப்ப நான் வேணா வெளியே போய் போன் பண்ணிட்டு வரட்டா?
ஓஹோ, இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு பாக்கிறோ. பேசாம இரியும்.
எடி சொல்லது கேளுடி, ஒரே ஒரு போனு ரமேஷுக்கு மட்டும் பேசிட்டு வந்துருந்தேன் டி.
நம்ம மகன் எப்படியும் இப்ப வரக்கூடிய நேரம் தானே, பேசாம இரு ஒய், அவனே வரட்டும்.
எடி மருமவளை பாத்தியா, கையில வாரியலோட வந்து நிக்கா.
இதுக்குதான் நம்ம ரெண்டு பேரையும் சோபால இருங்கன்னு சொல்லிட்டு போனாலோ. எத்தே பயப்படாதீங்க, நான் ஒண்ணும் உங்களை அடிக்கிறதுக்கு இந்த வாரியெல்லாம் தூக்கிட்டு வரல. வீடு பூரா ஒரே தூசியா இருக்குல்ல தே, அதான் தூத்து எல்லாம் குப்பைய வாரி கொட்டலாம்னு தான் வாரியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் தே. நம்புங்க தே, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம்.
யாத்தாடி.
ஏட்டே, நிலா வெள்ளை கலர்ல தானே இருக்கு, அப்புறம் என்னத்துக்கு போய் நிலால வெள்ளை அடிக்கணும்? ஆமா, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஏட்டே, நான் எவ்வளவு அறிவாளியா இருக்கேன் பாத்தீங்களா? உங்களுக்கு என்னால பெருமை தானே? என் மருமக நல்ல அறிவாளி, புத்திசாலி அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லலாம்ல தே. சொல்லுங்க தே. ஆமா மருமகளே, நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுவேன்.
சரிங்க தே.
எடி, மருமவ வாரியில தூக்கிட்டு ஆடுன ஆட்டத்துல நம்மள அடிச்சு கிடிச்சு போடுவாளோன்னு பயந்தே போயிட்டோம் டி.
ஆமாங்க, நானும் கொஞ்சம் கெதி கலங்கி போய் தான் இருக்கேன்.
ஏடி, நான் கொஞ்சம் வெளியே போய் ரமேஷுக்கு மட்டும் போன் பண்ணிட்டு வந்துருந்தோம் டி.
என்ன மட்டும் தனியா விட்டுட்டு நீர் மட்டும் எஸ்கேப் ஆயிரலாம்னு பாக்கிறோம். பேசாம இரியோ, இல்லன்னா மருமகளை திருப்பியும் கூப்பிட்டுருவேன்.
அடி பாவிகளா, ஒத்தேல வந்து மாட்டிக்கிட்டேனே.
சொர்க்கம் என்பது நமக்கு
ஆஹா, மறுபடியும் முதல்ல இருந்தா.
சுத்தமுள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். இப்ப வீட்டை பாருங்க எப்படி கழுவி தொடச்சு பள பளன்னு இருக்குன்னு. ஆமா மருமகள, வீடு உன்ன மாதிரியே பள பளன்னு தான் இருக்கு. ஏத்தே, அது வந்து நான் கடலை மாவு போட்டு தேய்ச்சி முகத்தெல்லாம் கழுவிட்டு தான் வந்தேன். அதான் என் முகம் அப்படியே பள பளன்னு இருக்கு.
எடி, நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு.
மருமக வீட்டுக்கு வந்தா வாசல்ல வச்சே எனக்கு ஆரத்தி எடுத்து மாமியாரே வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூட்டிட்டு வந்தா, இது சோபாலையும் உட்கார வச்சா.
எடி, அதுக்கு முன்னாடி நம்ம கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலடி.
பேசாம இருமோய், கூட கூட பேசிக்கிட்டு. சோபால உட்கார்ந்த உடனே வீடெல்லாம் தூத்து பறக்குனா, அப்புறம் மாப் போட்டு வீடெல்லாம் கிளீன் பண்ணினா. என்ன நடக்குனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. மருமக வீட்டுல நல்லா வேலை பார்க்கான்னு சந்தோஷப்படவா, இல்லடா இதுக்கு பின்னாடி எல்லாம் பெரிய ஆப்பா நமக்கு வைக்க போறாளோன்னு சந்தேகத்துல பயந்துகிட்டு இருக்கவான்னு ஒண்ணுமே புரியல.
எடி, நான் வெளியே போய் ரமேஷுக்கு ஒரு போன் பண்ணிட்டு வரட்டாடி. யாமட்டி என்ன இப்படி மிதிச்சு தள்ளுனா?
பேசாம இருவோய் பேசாம இருவோய்ன்னு எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரலாம்னு நினைச்சுக்கிட்டு ரமேஷுக்கு போன் பண்ண போறேன் ரமேஷுக்கு போன் பண்ண போறேன்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கீரு. மனசுக்கு கோவம் வராதா?
கடவுளே, எப்படி வசமா வந்து சிக்கி இருக்கேன் பாத்தீரா? வீட்டுல இனி கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். இடி, என்னடி எங்க சத்தம்?
உங்களுக்கு வாங்கினது பத்தாதா? பேசாம இருவேன்னு எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இடி, என்ன சத்தம்னு தானடி கேட்டேன்.
போவோம், உன் மருமகிட்ட போய் கேளும் என்ன சத்தம்னு. நான் போய் என்ன சத்தம்னு போய் பார்த்துட்டு வரேன். பேசாம இந்த சோபாலேயே எரியும். தப்பிச்சு வெளிய போறேன் அப்படி இப்படின்னு லேசா நவந்தேன்னு வச்சுக்கிடுங்க. ரெண்டு காலையும் இழுத்து தரையில போட்டு தர தரேன்னு இழுத்து கொண்டு போய் புறவாசல்ல போட்டுற பாத்துடுங்க.
எம்மா, இவ சொன்னதையெல்லாம் செஞ்சு போடுவாளா? இல்லடி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருக்கு. நீ போய் என்ன சத்தம்னு பார்த்துட்டு வா.
அந்த பையன் இருக்கட்டும்.
எம்மா, கொஞ்ச நேரம் வாயை திறக்காம இருந்து விடணும். அப்புறம் சொந்த வாயால நாமளே சூனிய வச்ச மாதிரி ஆகி போயிரும்.
இப்ப சத்தம் பலமா கேக்கு. ஒருவேளை அடுக்காலையில மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை உழுதோ? ஆஹா, நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோமே. ரமேஷ், நீ எப்பல வருவ?
லா, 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 லா. என்ன சத்தம் இங்க? மருமவளே, மருமவளே! எத்தே, வலிக்கு கீழே விழுந்துட்டே மருமவளே, என்னை எழுப்பி விடு. எத்தே, வீடெல்லாம் மாப் போட்டு தொடச்சு விட்டுருக்கோம்ல, இன்னும் ஈரம் காயவே இல்லையே. உங்களை சோஃபால தானே உட்கார சொன்னேன், இங்க எதுக்கு வந்தீங்க? அதான் தண்ணியில வலிக்கு விழுந்துட்டியே. மருமவளே, மெதுவா என்ன தூக்கி விடு. இது அப்படிதான், அப்படிதான் தே, மெதுவா எந்திரிங்க. கீழே தரைய பார்த்து நடந்து வர வேண்டியது என்னது? இல்ல மருமவளே, பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டுச்சா, அத எலியோ பூனையோ வீட்டுக்குள்ள வந்துட்டோடு ஓடியே வந்த பாத்துக்க. இது நான் இருக்கும்போது எலி பூனையில எப்படிதான் வீட்டுக்குள்ள வரும்? ஆமா, அது சரிதான். நீ இருக்கும்போது மனுஷனே வீட்டுக்குள்ள வர மாட்டா. என்ன மருமகளே இது, பாத்திரமெல்லாம் கழுவிட்டு இருக்க? ஆமாதே, நம்ம வீடு நாம தானே சுத்தமா வச்சுக்கிடணும். நீங்க சாப்பிட்டு எடுத்து போட்ட தட்டம் பாத்திரம் எல்லாம் கிடந்துச்சு, அதான் அவளத்தையும் கழுவி வைக்கலாமேன்னு கழுவிக்கிட்டு இருக்கேன். மருமகளே, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பாத்திரமெல்லாம் நானே கழுவிக்கிடுவேன். இங்க பாருங்க தே, இப்ப சொல்லுவேன் கேட்டுக்கிடுங்க. மருமவான்னு நான் வீட்ல இருக்கேன், நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். நீங்க சோபால உட்கார்ந்து டிவிய பாருங்க. ஆஹா, என் மருமவளா இப்படி பேசுறது நம்பவே முடியலையே. நம்புங்க தே, நம்பிக்கைதான் வாழ்க்கை. சரிதான். தே, கொஞ்சம் இருங்க, அங்க பின்னாடி போற வாசல்லையும் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதையும் பார்த்துட்டு வரேன்னா. பின்னாடி போற வாசல்ல போய் என்ன வேலையை பார்க்க போறா? என்ன நடக்குது இங்க? என் மருமவா துணி துவைச்சுக்கிட்டு இருக்காளா? மருமவள, என்னால ஒண்ணு நம்பவே முடியல.